ஐயா, இந்த கோத்தல இருக்கா போய் எடுத்து விடுறீங்களே.
கொலை செய்யப்பட்டு பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு புதைக்கப்பட்ட நிலையிலே நீதிமன்ற சாட்சியங்களின் அடிப்படையிலே மீட்கப்பட்ட இந்த மண்ணிலே மக்கள் செயல் அமைப்பினரால் அணையா விளக்கு என்ற போராட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டு அந்த போராட்டத்தின் அடையாளமாக நிறுவப்பட்ட அணையா விளக்கு தூபியானது இந்த ஓரிரண்டு இரவுகளுக்குள்ளே உடைத்தெறியப்பட்டிருக்கின்றது. அடிப்படையிலே தமிழ் மக்களுடைய அவர்களுடைய தாயகத்திலே அவர்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் அரச படையினரால் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு இந்த அரசாங் அரசுகள் மாறி மாறி இந்த இலங்கை அரசு என்னுடைய அனுசரணையுடன் இங்கே ஒரு இனப்படுகொலை இடம்பெற்றது என்பதை வெளிக்காட்டுவதற்கான ஒரு நினைவு தூபி தான் இந்த தூபி. அவ்வாறான ஒரு தூபி இந்த மண்ணிலே அழிக்கப்பட்டமை என்பது எங்களுடைய தமிழ் மக்களுடைய வரலாற்று ஆதாரங்களை எத்தனை ஆண்டுகள் கடந்த போதும் எங்களுடைய இனத்தின் மீது ஒரு கோரமான யுத்தம் நடைபெற்றதென்றும் அதை இந்த யுத்தத்துக்கு மேலாக அரச படைகளால் பாலியல் பலாத்காரமும் படுகொலைகளும் இங்கே நடைபெற்றது என்பதையும் எடுத்து எம்பதற்கான சான்றுகளை அளிப்பதற்கான ஒரு முயற்சி என்றுதான் நாங்கள் மேலும் ஒரு மகிமை இருக்கின்றது. அதாவது ஐநாவினுடைய மனித உரிமைகள் ஆணையாளர் அவர்கள் வோல்கர் அவர்கள் இந்த இடத்திலே வந்து தன்னுடைய இலங்கை பயணத்திலே அஞ்சலி செலுத்தி சென்றிருக்கின்றார். இப்படியான ஒரு சூழ்நிலையிலே எந்த நினைவு தூபி என்பது எந்த காலகட்டத்திலும் தமிழ் மக்களுக்கு எதிராக இழைக்கப்பட்ட பாரதூரமான மனித உரிமை மீறல்கள், பாலியல் பலாத்காரங்கள், இனப்படுகொலை என்பதற்கான சர்வதேச நீதி கோரிய அடையாளமாக பேணப்பட வேண்டும் என்ற அடிப்படை காணப்படுகின்றது. இந்த நிலைமையிலே இந்த தூபி உடைத்தறியப்பட்டமை என்ற தகவல் அறிந்த பின்னர் மக்கள் செயல் இயக்கத்தினர் தவிசாளரான என்னிடமும் தொடர்பு கொண்டு இது பற்றி தெரியப்படுத்தப்பட்டதை அணித்து மக்கள் செயல் அமைப்பினரால் மீளவும் இந்த தூபி நிர்மாணம் செய்யப்பட்டிருக்கின்றது, இருந்தவாறே மீள அமைக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே இதை தமிழ் தேசத்தினுடைய அடையாளங்களில் ஒன்றாக நாங்கள் தொடர்ந்து பாதுகாக்க வேண்டும் என்று இந்த பிரதேசத்தினுடைய தவிசாளர் என்ற அடிப்படையிலே மக்களை கேட்டுக்கொள்கின்றேன். அதே நேரத்தில் இதன் இந்த இந்த தூபி மீது எவர் தாக்குதல் நடத்தியிருந்தாலும் அது கண்டிக்கத்தக்கது. அவர்கள் கண்டறியப்பட்டு எங்களுடைய இனத்துக்கு எதிரான துரோகத்தனமான நடவடிக்கைகளில் ஈடுபடுகின்றார்கள் என்பது அடையாளப்படுத்த வேண்டியது என்பது உண்மையாகும்.
கடந்த ஜூன் மாதம் நடைபெற்ற அணையா விளக்கு போராட்டம் உங்கள் அனைவருக்கும் தெரிந்தது. சர்வதேசத்தை இந்த மண்ணை நோக்கி திருப்பிய அவர்களது கவனத்தை ஈர்த்த ஒரு போராட்டம். அந்த போராட்டத்தின் மூன்றாம் நாள் இறுதியில் சர்வதேச மனித உரிமைகள் ஆணையாளர் இந்த இடத்திற்கு வருகை தந்து அந்த அணையா விளக்கை தரிசித்து தனது அஞ்சலியையும் செலுத்திய ஒரு சர்வதேச முக்கியத்துவம் உள்ள ஒரு நினைவு தூவி. இந்த நினைவு தூவி நாங்கள் அதன் இயற்கையிலேயே அவ்வாறே அதை நிறுத்தியும் இருந்தோம். அந்த தூவி நேற்றைய தினம் விஷமிகளால் மிலேச்சத்தனமாக உடைத்தெறியப்பட்டது. அணையா விளக்கு என்பது ஒவ்வொருவருடைய மனங்களிலும் ஏற்றப்பட்டு விட்டது. ஏற்கனவே அது ஏற்றப்பட்டு விட்ட ஒன்று. அந்த நிலையில் இந்த தூபியை உடைத்தால் எண்ணங்களை சிந்தனைகளை சிதைத்து விடலாம் என்ற இருமாப்போடு இந்த வந்ததை முன்னிட்டு நாங்கள் அந்த தூபியை மீண்டும் நிறுவியுள்ளோம். அது தொடர்பில் வலிகாமம் கிழக்கு தவிசாளரிடம் உடனடியாக முறைப்பாடு ஒன்று செய்திருந்தோம். அது அவரது ஆளுகைக்குட்பட்ட பகுதியாக இருந்தபடியால் அவர் அந்த இடத்துக்கு வந்திருந்தார். முதல் முறை போராட்டத்திற்காக நாங்கள் உருவாக்கியதை விட ஒரு தகவலை சொல்ல விரும்புகிறோம். இம்முறை மிகவும் வலிமையாக இதை உருவாக்கியுள்ளோம். நீங்கள் இதை மீண்டும் உடைத்தால் அது அடுத்த கணமே மீண்டும் முளைக்கும். இதனூடாக நாங்கள் இன்னொரு செய்தியையும் சொல்ல வருகிறோம். அடுத்த முறை இதை விட இன்னும் மிகவும் வலிமையாக வரும். ஆகவே மக்கள் ஒரு நினைவு தூவிய உடை செயற்பாடு, அதை எந்த காலத்திலும் யாரும் செய்யக்கூடாது. அதனால் இந்த அணையா விளக்கு மக்களுக்கு உடைக்கப்பட்டது மக்கள் மனதில் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தி இருந்தது. உடனடியாகவே நாங்கள் அதை சீர் செய்து மீண்டும் அந்த மக்களின் உணர்வுகள் பொங்கிய பொங்கக்கூடிய வகையில் இன்னும் அது மீளுருவாக்கம் செய்யப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வை இதை உடைத்தவர்களை நாங்கள் மிகவும் வன்மையாக கண்டிக்கிறோம்.
நான் கணேசமூர்த்தி இதயராஜ். கடந்த ஆறாம் மாதம் இருபத்தி மூன்று, இருபத்தி நாலு, இருபத்தைந்து ஆகிய தினங்களில் செம்மணி மனித புதைகுழிக்கு எதிராக சர்வதேச நீதி கோரி மக்கள் செயல் அமைப்பினராகிய நாங்கள் அணையாவிளக்கு போராட்டம் என்கின்ற ஒரு தலைப்பிலான போராட்டத்தை இந்த இடத்திலே நடத்தியிருந்தோம். அந்த போராட்டத்தின் மிக முக்கியமான பேசுபொருளாக அமைந்தது இந்த அணையாவிளக்கு தூபி. இந்த அணையாவிளக்கு தூபியானது தூபியில் அணையாவிளக்கானது தொடர்ந்து மூன்று நாட்கள் எரிந்து கொண்டிருந்து இந்த போராட்டத்தின் வீரியத்தை மேலும் மேலும் வலுப்பெறச் செய்து கொண்டிருந்தது. இது மக்களால் மக்களுக்காக செய்யப்பட்ட போராட்டம் என்று மக்கள் தன்னெழுச்சியாகவே வந்து கலந்து கொண்ட ஒரு போராட்டமாக இந்த போராட்டம் வலுப்பெற்று காணப்பட்டது. இதனால் சர்வதேச சமூகம் எமது போராட்டத்தை நோக்கி கவனத்தை ஈர்க்கவும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளர் வோல்கர் டக்கர் இந்த இடத்திற்கு வந்து மலர் தூவி இந்த விளக்கில் கற்பூரமிட்டு அஞ்சலி செலுத்தி சென்றிருந்தார். இதன் காரணமாக சர்வதேச அழுத்தத்தை இலங்கை அரசாங்கத்திற்கு பிரயோகிக்கவும் தொடர்ந்து இந்த இடத்தில் கவன ஈர்ப்பு போராட்டங்கள் இடம்பெற்று வந்து கொண்டிருந்தன. காணாமல் போனவர்களின் கவன ஈர்ப்பு போராட்டங்கள், அதனைத் தொடர்ந்து கிருசாந்தியின் நினைவு நாள், வன்மம் புத்தக வெளியீடு போன்ற நிகழ்வுகள் இந்த இடத்தில் தொடர்ந்து இடம்பெற்று வந்து இந்த இடம் அணையா விளக்கு திடல் என்ற ஒரு பெயரை பெற்று இந்த இடத்திலே போராட்டங்கள் இடம்பெற்று வந்து கொண்டிருந்தன. எனவே இந்த நிகழ்வுகளை அல்லது இந்த இது இந்த வீரியத்தை குறைப்பதற்காக சில விசமிகளால் திட்டமிட்டு மிலேச்சத்தனமாக இந்த அணையா விளக்கு தூபியானது உடைக்கப்பட்டிருக்கின்றது. இதற்கான வன்மையான கண்டனங்களை நாங்கள் பதிவு செய்து கொள்கின்றோம். அத்துடன் இந்த அணையா விளக்கு தூபியானது மீண்டும் அதே அமைப்பில் உருவாக்க வேண்டும் என்று நாங்கள் முயற்சி எடுத்து வலிகிழக்கு பிரதேச சபை உட்பட நாங்கள் அனைவரும் முயற்சி எடுத்து இந்த தூபியை அதே இருந்த அமைப்பில் அப்படியே மீண்டும் உருவாக்கி இருக்கின்றோம். இந்த விளக்கை உடைத்தவர்களுக்கு நாங்கள் மீண்டும் சொல்லும் செய்தி என்னவென்றால், நீங்கள் உடைத்தால் நாங்கள் திருப்ப திருப்ப இதை செய்து கொண்டே இருப்போம் என்கின்ற செய்தியை சொல்லி இந்த உடைப்புக்கு எதிராக வன்மையான கண்டனங்களை நாங்கள் பதிவு செய்கிறோம். நன்றி.
விட்டதன் பிறகு பதினாறு வருடங்களுக்கு பிறகு ஒரு மக்கள் செயல் என்ற தன்னார்வ இளைஞர் அமைப்பினால் அணையா விளக்கு என்ற கருப்பொருளில் ஒரு போராட்டமானது இந்த செம்மணி பகுதியில் மக்கள் செயல் அமைப்பினரால் வெற்றிகரமாக நடத்தப்பட்டிருந்தது. அந்த அணையா விளக்கினுடைய தொடர்ச்சியாக உலகெங்கும் வாழ்கின்ற நிலத்திலும் புலத்திலும் வாழ்கின்ற மக்களிடையே இந்த போராட்டமானது ஒரு எழுச்சியை கண்டிருந்தது. இந்த போராட்டத்திற்குரிய ஒரு நினைவு சின்னமாக இந்த இடத்தில் எங்களுடைய தன்னார்வ அந்த அமைப்பினரால் ஒரு நினைவு சின்னமானது அமைக்கப்பட்டிருந்தது. அந்த நினைவு சின்னமானது நேற்றைய இரவு நேற்று இரவு யாரோ ஒரு ஒருவரினால் முந்த நாள் இரவு மன்னிக்கவும் இரண்டு நாட்களுக்கு முதல் யாரோ இனம் தெரியாதவர்களால் இது அளிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த செய்தியானது ஈழத்தமிழர்களுக்கே ஒரு மிகவும் வேதனைக்குரிய ஒரு விடயமாக காணப்படுகிறது. ஏனென்று சொன்னால், மனித உரிமை ஆணையாளர் இலங்கையினுடைய அவருடைய வருகையின் பொழுது இந்த இடத்திற்கு வந்து, அதாவது பொதுமக்களால் மக்களால் மக்களுக்காக ஒரு ஒருங்கிணைக்கப்பட்ட போராட்டத்தில் வந்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தி தன்னுடைய அந்த வலியினை அவர் தான் உணர்ந்து கொள்கிறேன், உங்களுடைய அன்புக்குரியவர்களுடைய வலியினை உணர்ந்து கொள்கிறேன் என்று சொல்லப்பட்ட ஒரு நினைவு சின்னமானது காலம் காலமாக எங்களால் பேணி பாதுகாக்கப்பட வேண்டிய நினைவு சின்னம் இவ்வாறு இடித்து உடைக்கப்பட்டிருப்பது என்பது எங்களுடைய ஈழத்தமிழர்கள் அனைவருமே நாங்கள் இந்த விடயத்துக்கு வன்மையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிற அதே நேரம் இந்த செம்மணி புதைகுழி, இந்த சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் இதுவரைக்கும் இருநூற்றி நாற்பத்தி ஏழுக்கு மேற்பட்ட மனித எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த விடயமானது இந்த தடவை மனித உரிமை கூட்டத்தொடரில் மிகவும் ஒரு காத்திரமான விடயமாக பேசப்பட்டிருக்கிறது. அந்த விடயம் பேசப்பட்டதற்கு பிற்பாடு இலங்கை மீதான ஒரு நீதி பொறிமுறையானது கொண்டு வரப்பட வேண்டும் என்று சொல்லி இலங்கை தொடர்பான விடயங்களானது கையாளப்பட்டு கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் இப்படியான விடயங்களானது கவலைக்குரியதாகவும் கண்டிக்கத்தக்க விடயமாகவும் காணப்படுகின்றது. எனவே எங்களுடைய இனத்தினுடைய ஒரு நினைவு சின்னமாக இருக்கப்பட வேண்டிய விடயங்களை நாங்கள் பேணி பாதுகாத்து அதற்குரிய தகுந்த மரியாதை வழங்கப்பட வேண்டிய நேரத்தில் இனி வருகின்ற காலத்தில் இவ்வாறான ஒரு விடயம் நடைபெறக்கூடாது என்று சொல்லி தற்பொழுது நடைபெற்றிருக்கின்ற விடயமானது மக்களுடைய, அதாவது காணாமலாக்கப்பட்ட, வலிந்து காணாமலாக்கப்பட்ட இத்தனை காலமும் ஈழத்தமிழர்களுக்கு இடம்பெற்றிருக்கின்ற அத்தனை குற்றங்கள், அவர்களுக்கு கிடைக்க கிடைக்காத நீதி பொறிமுறை எல்லாவற்றிற்கும் நாங்கள் ஒரு கேள்வி சொல்ல வேண்டிய அல்லது ஒரு பொறுப்பு கூறலை நாங்கள் இந்த அரசாங்கத்திடமும் சர்வதேச சமூகத்திடமும் நாங்கள் எதிர்நோக்கி கொண்டிருக்கிற இந்த சமயத்தில் இவ்வாறான ஒரு விடயமானது நடைபெற்றிருக்கிறது மிகவும் வேதனைக்குரியதும் கண்டிக்கக்கூடியதுமான ஒரு விடயமாகத்தான் இருக்கின்றது.